வணக்கம். இன்றைய செய்திகள். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தை வைத்து யாரும் பழி சொல்ல இது நேரமில்லை என்று திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கூறியுள்ளார். இது யாரையும் பழி சொல்லக்கூடிய நேரமோ குற்றம் சொல்லக்கூடிய நேரமோ இல்லை. ஏனென்றால் அந்த குடும்பங்களுடைய வலி, ரணம், காயம் இன்னும் இருக்கக்கூடிய நேரத்தில் நாம் தவறான விஷயங்களை சொல்லி அவர்களுக்கு மேலும் மேலும் வேதனையை உருவாக்கக்கூடாது என்றும் கனிமொழி கூறியுள்ளார். கரூர் விவகாரத்தில் சிபிஐ விசாரணை மீது தனக்கு நம்பிக்கை இல்லை என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கூறியுள்ளார். தமிழக வரலாற்றிலேயே நடைபெறாத பெரும் துயரம் கரூரில் நடைபெற்றுள்ளது. கூட்ட நெரிசலில் சிக்கி இதுவரை நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்துள்ளனர். பொது வாழ்க்கையில் ஈடுபடுபவர்கள் தங்களுக்கு வருகின்ற கூட்டத்தை ஒழுங்குபடுத்த தங்கள் இயக்கத்தை முழுமையாக பயன்படுத்த வேண்டும். கரூர் சம்பவத்தில் பொறுப்பேற்க வேண்டியது தவெக தான். திட்டமிட்டு தவெகவினர் தமிழக அரசு மீதும் சட்டப்பேரவை உறுப்பினர் மீதும் மறைமுகமாக முதலமைச்சர் மீதும் தாக்குதல்களை தொடுப்பது கண்டனத்திற்கு உரியது என்றும் வைகோ கூறியுள்ளார். அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கான ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து ஆராயும் குழு தனது இடைக்கால அறிக்கையை தமிழக அரசிடம் கொடுத்துள்ளது. எண்ணூர் அனல் மின் நிலைய விபத்தில் உயிரிழந்த ஒவ்வொருவரின் குடும்பத்தினருக்கும் பிரதமர் தேசிய நிவாரண நிதியில் இருந்து இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். எண்ணூர் அனல் மின் நிலையத்தில் கட்டுமான பணியின் போது வடமாநில தொழிலாளர்கள் ஒன்பது பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். இதில் உயிரிழந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க stalin அறிவித்துள்ளார். நடிகர் விஜயின் காணொலி உரை பொறுப்பற்ற அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கண்டனம் தெரிவித்துள்ளது. தனது கட்சி தொண்டர்களை தூண்டிவிடும் விதமாகவே விஜயின் உரை அமைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்டத்தில் உள்ள முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் நாற்பது பேரின் கட்சி பதவிகளை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பறித்துள்ளார். அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டிருக்கும் அறிக்கை அவரது பதட்டத்தை வெட்ட வெளிச்சமாக்க காட்டியிருக்கின்றது. எந்த வகையிலாவது இத்துயர்மிகு சம்பவத்திலிருந்து அரசியல் லாபம் பெற முடியுமா என்று துடியாய் துடிப்பது நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரிகின்றது. செய்தியாளர் சந்திப்பில் உண்மைகள் உணர்த்தப்படும் போது அவரால் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தத்தளித்து வழக்கம் போல ஓர் உளறல் அறிக்கை வெளியிட்டுள்ளார் என்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு குறிப்பிட்டுள்ளார். பீகாரில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணி மேற்கொள்ளப்பட்ட நிலையில் இறுதி வாக்காளர் பட்டியலை தேர்தல் கமிஷன் வெளியிட்டுள்ளது. அதில் மொத்தம் உள்ள ஏழு புள்ளி எட்டு ஒன்பது கோடி வாக்காளர்களில் ஐம்பது லட்சம் பேர் நீக்கப்பட்டு ஏழு புள்ளி நான்கு இரண்டு கோடி வாக்காளர்களின் பெயர்கள் இறுதி பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளன.
உயர்நீதிமன்றங்களுக்கு அதிக விடுப்பு வழங்கப்படுவதால் நாட்டின் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை ஏற்படுகிறது என்று பிரதமர் நரேந்திர மோடியின் முக்கிய ஆலோசகர் சஞ்சீவ் சன்யால் கருத்து தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சர்கள், நீதிபதிகள் மற்றும் தொழிலதிபர்கள் பங்கேற்ற கருத்தரங்கில் பேசிய சஞ்சீவ் சன்யால் உயர்நீதிமன்றங்களுக்கு வழங்கப்படும் நீண்டகால விடுப்புகள் குறித்து விமர்சித்தார். விக்சித் பாரத் எனப்படும் வளர்ந்த இந்தியாவாக மாறுவதற்கான வளர்ச்சி பாதைக்கு நீண்டகால விடுப்புகள் தடைக்கற்களாக இருக்கின்றன என கருத்து கூறியிருந்தார். இது நீதித்துறையில் இருப்பவர்களை வெகுவாக அதிருப்தி அடைய வைத்துள்ளது. பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சிறுமியை திருமணம் செய்து கொள்வதால் மட்டும் போக்சோ சட்ட வழக்கில் இருந்து குற்றம் சாட்டப்பட்டவர் தப்பிக்க முடியாது, வழக்கில் இருந்தும் அவரை விடுவிக்க முடியாது என்று மும்பை உயர்நீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. பயங்கரவாதிகளுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது முப்படைகளின் ஒருங்கிணைந்த செயல்பாடு விரும்பிய விளைவுகளை பெற்றுத் தருவதற்கு உதாரணமாக திகழ்ந்ததுடன் அனைத்து எதிர்கால நடவடிக்கைகளுக்கும் மைல்கல்லாக விளங்கியதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.